அன்பான சகோதர சகோதரி, தேவ பிள்ளைகளை, கிறிஸ்துவின் மனவாட்டிகளை, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் தூசியை நேசித்த நம் தேவன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்குமே இந்த தூசினால பிடிக்கவே பிடிக்காது, ரொம்ப வெறுக்கக்கூடிய ஒரு காரியம்தான். நம்ம எப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடச்சி தொடச்சி வச்சாலும் நம்ம ஜன்னலில் அந்த தூசிங்க படிஞ்சால் நமக்கு ஒரு வெறுப்பாக இருக்கும். அதே மாதிரி வீட்டிலையும் சரி, அந்த தூசி படியும்போது நம்ம பெருக்கிட்டே இருப்போம். ஒரு சாதாரணமாக ஒரு சேரில் நம்ம உட்காரணுன்னாலும் உடனே அதை தொடச்சிட்டு உட்காருவோம், என்ன இவ்வளோ தூசியாக இருக்குன்னு. நம்ம வந்து வெறுக்கக்கூடியது தூசியை பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் சரி, சகோதரிங்களும் வந்து ஒரு பாத்திரம்லாம் கழுவி வச்சு வெளியே காய வச்சுருப்பீங்க. எடுத்துட்டு வந்த பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஒரு துணியை வச்சு அந்த தூசி மேலே இருக்க தூசியை துடைப்பீங்க. ஏன்னா அந்த தூசி நம்மளால் வெறுக்கப்படுகிற ஒரு காரியம், யாருக்குமே பிடிக்காத ஒரு காரியம். அந்த தூசினால ஒரு வெறுப்பு தான். ஆனாலும் அந்த தூசியையே நேசிக்கிறது நம் தேவன். அதையும் நேசிப்பார். எல்லாருக்கும் வேண்டாண்டு அருவருக்கக்கூடிய ஒரு தூசியை அவர் அதை நேசித்தார். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா முதலாவது ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இங்கே தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தூசி என்பது மணல். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மணல் வந்து வீடு கட்டுறதுக்கு மணல் வாங்கும்போது அதில் அப்படியே கலந்து வீட்டு வேலைக்கு யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த பூசு வேலைன்னு சொல்லிட்டு ஃபினிஷிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மணலை ஜலிப்போம். அந்த மணலை ஜலிக்கும் போது பார்த்தீங்கன்னா நைஸாக ஒரு மண் வரும், அதுதான் மண். இதை வந்து இந்த பூசு வேலைக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப நைஸாக இருக்கும். நீங்கள் அதே நீங்கள் கையில் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஊதுனீங்கன்னா அது அப்படியே காணாமல் போயிடும். அவ்வளோ நைஸாக இருக்கும். அது பேர் மண். இந்த மண்ணில் தான் நம் தேவனாகிய கர்த்தர் ஒரு மனுஷனையே உண்டாக்குனார். யோசிச்சு பாருங்க, ஒரு மண்ணுனாலே ஒருத்தனை உண்டாக்கி அவன் நாசியில ஊதுனோம்னா அது எப்படி நம்ம உலகப்பூர்வமாக யோசிச்சிங்கன்னா அது எப்படி உள்ள அவன் அவன் மூக்குல எப்படி காற்று உள்ள போகும்? அதான் மண்ணாச்சு, எப்படி உள்ள போகும்? ஆனாலும் எல்லோராலும் ஒதுக்கப்பட்ட வெறுக்கப்பட்ட ஒரு மண்ணுனால ஒரு உருவத்தை உண்டாக்கி அதுக்கு அந்த மூக்கு வழியாக அந்த நாசி வழியாக தன்னுடைய சொந்த ஜீவனை ஊதி அதை ஜீவனோடு கொண்டு வந்து நிறுத்தினவர் இன்னைக்கு அந்த மனுஷன்தான் சர்வ லோகத்தையும் சர்வ உலகத்தையும் இன்னைக்கு அவன் ஆளுகிறான். தான் நினைச்சது எதையுமே அந்த மனுஷன் செய்து முடிச்சிடுறான். ஒரு ஆதாமுலந்த உருவாக்கின எல்லாமே நாம் எல்லோருமே சரி அந்த மண்ணிலேருந்து உருவானவங்க தான். இப்படி யாருக்கும் வெறுக்கக்கூடிய அந்த தூசியான அந்த மண்ணுலேருந்து தான் இந்த மனுஷனை உண்டாக்குனாரு. அந்த மனுஷன்தான் இன்னைக்கு எல்லாமே சாதிக்கிறது. என்னால் முடியாது எதுவுமே இல்லை என்று அண்ணாந்து பார்க்குற ஒரு நிலாக்குள்ளேயும் போய் காலை வச்சாச்சு. அதை மீறி மீறி இன்னும் போய்கிட்டே இருக்கிறான். வானத்தில் என்னென்ன இருக்குது அதை எல்லாம் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறான். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மண், ஒரு தூசியில் உண்டாக்கப்பட்ட ஒரு மனுஷன், ஒரு மண்ணில் உருவாக்கப்பட்ட ஒரு மனுஷனுக்கு மூக்குல சுவாசத்தை ஒரு ஜீவனை கொடுக்கிற தேவனுக்கு நம்முடைய நெருக்கம்லாம் ஒரு தூசியுடைய ஒன்றுமே இல்லாத காரியம். நம்ம நெருக்கப்பட்டு நம்ம அநேகத்தில் கண்ணீர் சிந்திட்டு இருப்போம். ஏன்னா இந்த காரியத்தை நம்ம எண்ணி பார்க்க மாட்டோம். ஒரு மண்ணுக்கு ஜீவனை கொடுத்த நம் தேவன் நம்முடைய கஷ்டத்தை, இதெல்லாம் ஒரு நொடிங்க, இதெல்லாம் ஒரு நொடி பொழுது. அவரால் செய்ய முடியாதுன்னு நினச்சிட்டு தான் அநேகத்தை நம்ம அறிவுரை கேட்போம். நான் எவ்வளவோ ஜெபம் பண்ணிட்டேன், ஆனால் இது எனக்கு நடக்கலை, கொஞ்சம் எனக்கு வேண்டி நீங்கள் ஜெபம் பண்ணுங்களேன். ஏனென்றால் நம்ம விசுவாசம் பலவீனமாக இருக்கிறனால தான் நம்ம இன்னொருத்தங்கள்ட்ட போய் எனக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். என்ன விசுவாசம் பலவீனம்னா, ஒரு மண்ணுனாலேயே உண்டாக்கின என் தேவனுக்கு என் காரியம் ஒரு விஷயமே கிடையாது. அப்போ தேவன் ஒரு காரியத்தை எனக்காக ஒரு காரியத்தை வைக்கிறார் என்றால், ஒன்று நம்முடைய தீர்மானங்கள் என்னவா இருக்கும்னா, உலகபூர்வமான ஒரு இச்சையான காரியத்தை நான் அடைய வேண்டும்படியாகத்தான் தேவனிடத்தை நான் விண்ணப்பம் வச்சிருப்பேன். அதனால் தேவன் தாமதப்படுத்துகிறார் என்றால் நாம் கேட்ட காரியத்தை நாம் உணராமல் உலக இச்சையின் காரியமாக அதை அடைய வேண்டும்படி நாம் அவரிடத்தில் மன்றாடி கேட்கிறபடியினால் தேவன் நமக்கு அதை உணர வைத்து கண்டிப்பாக செய்வார். ஆனால் உணர வைப்பார். நீ என்னுடைய சாயலானவன், இந்த உலகத்துக்குடைய காரியத்தில் அது ஒரு இச்சைக்கு ஆசைப்பட்டு நீ அதை அடையணும்னு நினைக்கிறியேன்னு நம்மளை உணர வைத்து பின்பு அதை நிறைவேற்றுவார். ஆனால் நாம் இதை அறியாமல் தான் மற்றவர்களிடத்திலாக நம்ம போயிட்டு ஒருத்தங்கள்கிட்ட ஜெபம் பண்ணுவோம். நம்முடைய விசுவாசம் என்னன்னா அவங்க ஜெபம் பண்ண உடனே நடக்கணும்னு. இவங்க நமக்குள்ள ஒரு நேரங்களை வைப்போம், இன்னைக்குள்ள அதை நடந்துரும், அவர் ஜெபம் பண்ணார்னு இன்னைக்குள்ள நடந்துரும். நம்மளுடைய கணக்கு நடக்காது. இவருக்கே தெரியாம இன்னொருத்தரை பார்ப்போம். இது எல்லாமே நம்மளோட விசுவாசம் உறுதி இல்லாத இருக்கிறனால தான் நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். கடைசி வரை கடைசி வரை ஓட்டம் நிற்க போகிறதே கிடையாது. ஒருவர் மாறி ஒருவர், ஒருவர் மாறி ஒருவர் ஓடிக்கிட்டே தான் இருப்போம். இதில் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு மண்ணுனாலே உண்டாக்கின என் தேவன் அதை நான் விசுவாசிக்காமல் இருக்கும்போது தான் அந்த தேவனுடைய மகிமையும் வல்லமையும் நான் இன்னும் நான் உணராமல் இருக்கிறனால தான் நான் இன்னொரு இடத்துல போயிட்டு என் காரியம் நிறைவேறும்படியாக கண்ணில் பட்டவர் எல்லாத்துட்டும் நான் சொல்லுவேன், எனக்கு ஜெபம் பண்ணுங்க, எனக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு. ஏனென்றால் என் விசுவாசம் குறைவினால், இது அறியாமை, இது பாவம் என்று, இது தவறு என்று சொல்லலை, இது அறியாமை. இந்த வார்த்தையிலே பார்த்தீங்கன்னா நம் தேவன் எப்படிப்பட்டவர் என்று ஆவியானவருக்கு நமக்கு நல்லா வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதுக்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மையம் உண்டாவதாக. ஆமேன்.